கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 139:10. உமது கை என்னை நடத்தும். Psalm 139 verse 10. Your hand will lead me. அன்பான சகோதர சகோதரிகளே, நெகேமியா சூசான் அரண்மனையில் அர்தசஷ்டா ராஜாவின் அருகில் இருந்தார். எருசலேமின் அலங்கம் இடிபட்டு கிடந்தது. அதை அவரால் பொறுக்க முடியவில்லை. ஜெபித்தார், உபவாசித்தார். ராஜாவிடம் இதற்காக பேசினார். ராஜா நிருபங்களை தந்தார். நெகேமியா எருசலேம் கிளம்பிச் செல்கிறார். கர்த்தரின் கை அற்புதமாய் அவரை வழிநடத்தியது. அநேகருடைய கண்களில் நெகேமியாவுக்கு கிருபை கிடைக்கிறது. வரிசையாக ஒவ்வொரு வாசலாக அநேகர் பொறுப்பெடுத்து கொண்டு அதனை கட்டி முடிக்கிறார்கள். இடையிலே சன்பல்லாத், தொபியா போன்ற தீயவர்கள் எழும்புகிறார்கள், தொந்தரவு செய்கிறார்கள். ஆனால் கர்த்தரின் கை அற்புதமாய் நெகேமியாவை அவனுக்கு ஆதரவாயிருந்த அநேக மக்களை வழிநடத்தியதை நினைத்து நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். இறுதியாக 52 நாட்களுக்குள் எருசலேமின் அலங்கம் கட்டி முடிக்கப்படுகிறது. அற்புதமாக கர்த்தரின் கை நெகேமியாவை வழிநடத்தியது. நமக்கும் அநேகருக்கும் இது ஆச்சரியம் அல்லவா? ஆம், கர்த்தரின் கை நம்மை நடத்துகிறது. நாம் எதிர்பார்க்கிற காரியத்தில், எதிர்பார்க்காத காரியத்தில் அற்புதமாய் அவருடைய கை நம்மை நடத்துவதை நாம் பார்ப்போம். இது அநேகருக்கு ஆச்சரியமாய் இருக்கலாம், அற்புதமாய் இருக்கலாம். கர்த்தரின் கை நம்மை நடத்துகிறது, நடத்தும். ஆமென். எங்களை நடத்துகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அரசாங்க வேலைக்காக முயற்சிக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். டெட், டிஆர்பி, மத்திய அரசு பணி, காவலர் தேர்வு, டிஎன்பிஎஸ்சி போன்ற தேர்வு எழுதி நிரந்தர பணிக்காக முயற்சிக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவன் அற்புதம் செய்வீராக. உமது வலதுகரம் பிள்ளைகளை நடத்துவதாக. எதிர்பார்க்கும் அந்த நிரந்தர பணியை தகுதியுள்ள பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். குறைவான சம்பளத்துடன் வேலை பார்க்கும் மக்களுக்கு அரசு பணியை தாரும். நன்மைகள் அவர்கள் வாழ்வில் நடைபெற கிருபை செய்யும். மனது வெறுத்து போய்விடாதபடி தேவனாகிய கர்த்தர் நீர் அவர்களை திடப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்திலே நிரந்தர பணி எதிர்பார்க்கும் மக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்யும், அதிசயம் செய்யும். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்ற வசனத்தின்படி அநேகரை அதிசயப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.